வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, உடல் பருமனை குறைக்கக்கூடிய ஒரு நீர் சத்து நிறைந்த காயாகிய வெண்பூசணி காரக்குழம்பு. இது செய்ய எப்படி பயன்படுத்தணும்னா, 1 கிலோ இல்லை 2 கிலோ வெயிட் உள்ள ஒரு பூசணிக்காய் வாங்கிக்கோங்க. அதை ரெண்டாக கட் பண்ணி அதை நீங்கள் விதையோடும் செய்யலாம், விதை இல்லாமலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்து செய்யலாம். அதற்கு அந்த பூசணிக்காயை ரெண்டாக கட் பண்ணி தோல்களை சீவிட்டு அதை நல்லா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு வாணலி வைத்து அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுட்டு ஒரு 3 பச்சை மிளகாய், 10 பல்லு பூண்டு போடுங்க. போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்கியதும் ஒரு கப்பு வெங்காயம் நறுக்கியது அதையும் போட்டு அதையும் நல்லா வந்து பொன்னிறமாக வரும் வரை அதையும் வதக்குங்க. அதை வதக்கி முடித்ததும் நீங்கள் வந்து ஒரு 3 வெங்காயம் எடுத்தால் ஒரு 2 தக்காளி அதை வந்து அதையும் நல்லா சன்னமாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி கொஞ்சம் ஒரு மூடி போட்டு மூடி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குழஞ்சி வரணும். அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே வந்து நல்லா அந்த எண்ணெயிலே குழஞ்சி வரணும். குழஞ்ச பிறகு நீங்கள் கட் பண்ணி வச்ச பூசணிக்காய் துண்டுகளை அதில் போடுங்க. போட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அல்லது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாய் தூள், அதிலே நான் தனியாகவும் கலந்துருக்கேன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் உப்பு. இது அத்தனையும் ஒன்றாக சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி அதை திரும்பவும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். அது நல்லா வந்து அந்த காரெல்லாம் அந்த காயில் இறங்கும், எண்ணெய் பிரிஞ்சு மேலே தெரியும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யுங்க, தேவையான அளவு அதற்கு தண்ணி விடுங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு அதை திரும்பவும் மூடி ஒரு 5 நிமிடம் நல்லா கொதிக்கட்டும். அந்த காரம் எல்லாம் இறங்கி அந்த கொதி வந்து அந்த மிளகா வாசனை போகணும். போன பிறகு நீங்கள் அதற்கு தேவையான அளவு புளி, அதாவது ஒரு எலுமிச்சை சைஸு நல்லா புளி தண்ணி கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை நல்லா கொதித்த பிறகு இறக்கும் பொழுது அந்த புளி தண்ணியை ஊற்றணும். ஊற்றி திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் அது கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நல்லா குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு நம்ம விட்ட எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வெளியே வரும். அந்த நேரத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் வெல்லம், அந்த வெல்லம் இல்லை சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி ஏதோ ஒரு இனிப்பு ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. போட்டு கருவேப்பிலை தூவி அந்த குழம்பை நீங்கள் இறக்கிடுங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா அது வந்து காரம் எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு நல்லா சரியான பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து வேறு பாத்திரத்தில் ஊற்றி நீங்கள் பரிமாறலாம். இது வந்து சூடான சாதத்துக்கு, தோசை, இட்லி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக. இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப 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 நல்ல விஷயம் இந்த பூசணிக்காய். அதுலேயே வந்து பரங்கிக்கான்னு நம்ம சிவப்பு கலரில் சொல்லுவோம், அதுவும் செய்யலாம். ஆனால் அதை விட ரொம்ப விசேஷம் இந்த நீர்க்காயாகிய வெண்பூசணி தான். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த வெண்பூசணி உடலில் இருக்க தேவையற்ற உடல் பருமனையும் சதைகளையும், அதாவது ஊழ சதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சதைகளையும் கரைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள கண் திருஷ்டியையும் நீக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது இந்த பூசணிக்காவில் ஏதாவது ஒரு டிஷ்ஷு, இந்த காரக்குழம்புன்றதில் காரக்குழம்பு, சாம்பார், இல்லை பச்சடி, கூட்டு, பொரியல், அவியல், என்ன எந்த விதத்துலையாவது இதை வந்து நீங்கள் சமையலில் பயன்படுத்தி நான் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம உடல் ரீதியிலையும் சரி, மன ரீதியிலையும் சரி நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். சரிங்களா? கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.